பத்மலோஜினி அவர்களே வணக்கம்.
அன்பான பாமுக உறவுகளுக்கு பத்மலோஜினியின் பண்பான வணக்கம். பன்மொழி கற்போம் பகுதி 717, அப்பாத்தி 717 பார்ட் 717. நாங்கள் இன்றைக்கு படிக்க போகிற பொக்காபுலர் வந்து கொஞ்சம் பொக்காபுலர் படிக்கலாம், ப்ளஸ் கொஞ்சம் எக்ஸசைஸ் செய்ய போகிறோம். ஓகேயா? பொக்காபுலர்னா நீங்கள் எல்லாரும் பொக்காபுலர் கேட்குறபடியா பொக்காபுலர் தான் கொண்டு வந்திருக்கு. ஓகேயா? அதுக்கு முதல் bonjour à tous, est-ce que vous allez bien? Est-ce que bien passé votre matinée et votre week-end? உங்களை எல்லோரையும் கேட்டுக்கொண்டு நான் கடைசியாக உங்களை வெள்ளிக்கிழமை கேட்ட கேள்விகள் வந்து என்னென்ன கேள்வி கேட்டிருந்தேன்? ஜாந்தி, ஜாந்தி என்ன ஹைண்டு கருணை, அதை வந்து நீங்கள் ஃபெமினா மஸ்கிலாம் பார்த்து எழுதணும்.
சரி.
ரெண்டாவது வந்து பொக்கு நிறைய லாட்ஸ். மூன்றாவது லெசியூ நுவார் கருப்பு கண்கள்.
கண்.
நான்காவது சார் சகோதரி சிஸ்டர், ஃப்ரேரண்டா சகோதர பிரதர். இந்த ஐந்து கேள்விகளுக்கும் சரியான பதில்கள் தந்த ஜெயமலர் அவர்கள், ரஃபிகா அவர்கள், செல்வி அவர்கள், ஜெயா அவர்கள், செல்வா அவர்கள், உங்கள் எல்லோருக்குமே சிறப்பான வாழ்த்துக்களை நன்றிகளையும் கூறிக்கொண்டு நாங்கள் இன்றைக்கு படிக்க போகிற புக்காபுலர் என்னன்னு பார்க்கலாம்.
ப.
மாமோ, மாமோண்டா அம்மா, மம் மதர், அது உங்களோட விருப்பப்படி போட்டுக்கொள்ளாம மாமி ஏனென்றால் மாமோ.
ம்.
போன்ஜூர், போன்ஜூர்ண்டா வணக்கம். அது குறிப்பாக காலை வணக்கத்தை தான் குறிப்போம். போன்ஜூர்ண்டா காலை வணக்கம், வணக்கம், குட் மார்னிங். மா, மாண்டா என், என்னுடைய. இது நான் நினைக்கிறேன் திருப்பி திருப்பி உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். ஏன்னா இது ஒரு டியாலாக்ல இருந்து எடுத்தபடியால் உங்களுக்கு இது வந்து கொண்டே இருக்கலாம். மாண்டா என், என்னுடைய, my. Share அன்பி, டியர். ஷேர் ஷேர் ஷெரி அது இப்படின்னு வரலாம். அன்பி டியர். டு நீ, யூ. வு அதாவது வ வூலுவார்லேருந்து வு வேண்டும், டு வ. தொ தொ என்றா உன்னுடைய, your. Petit déjeuner, petit déjeuner காலை உணவு, பிரேக்ஃபாஸ்ட். Okay, breakfast. Cafe, cafe என்றா கோப்பி, காஃபி. தே தேநீர், டீ. ஜ நான், ஐ. லே பால், மில்க். We ஆம், எஸ், we. Okay, திருப்பி பார்க்கலாம்.
Maman, ம மோ maman, bonjour, bonjour. இது வந்து அந்த சொற்களை சிலாப்னு சொல்லுவோம், பிரித்து வாசிக்கிற மாதிரி. ம மோ bonjour, maman, bonjour, ma, cher, cher, tu veux, ton, petit déjeuner, café, thé, je, lait, oui. ஓகேயா? இந்த இதில் வந்து இவ்வளோ வந்து உங்களுக்கு பொக்காபுலர். இந்த பொக்காபுலரில் வந்து ப்ளஸ் ஒரு எக்ஸசைஸ் இருக்குது. அதுக்கு மேலே இந்த பொக்காபுலரில் வந்து உங்களுக்கு 3 கேள்வி. அதில் வந்து பெட்டி டெஜூர்னே என்றா என்ன, பெட்டி டெஜூர்னே என்றா என்ன, லே லே என்றா என்ன, ஷேர் ஷேர் என்றா என்ன. திருப்பி சொல்கிறேன், பெட்டி டெஜூர்னே, லே, ஷேர். இந்த 3 கேள்விக்கும் பதில்களும், அதை விட உங்களுக்கு ஒரு குட்டி எக்ஸர்சைஸ் செய்ய விருப்பமான ஆட்களுக்கு எக்ஸர்சைஸ். ஓகேயா? இதில் முதலாவது எக்ஸர்சைஸ் வந்து இது வந்து கொஞ்சம் கிராமரோட கொண்டு வந்திருக்கிறேன். Conjugaison le présent. ப்ரெசன்ட்ல நீங்கள் வந்து இந்த எக்ஸர்சைஸை செய்யணும். குப்பை, குப்பை என்றால் கட் பண்ணுறது. இல் டேஸ் லா பொம் என்ன வரும்?
பொம்.
இல் சரியா யோசிச்சு எழுதுங்க. எல் ப்ளூரல்ல இருக்கு, என்ன எல் ப்ளூரல்ல. அப்ப இந்த குப்பை என்றது எப்படி வரும்ன்றதை யோசிச்சு லா பொம்.
பொம்.
On dash le poire. Verser, verser என்றா ஊத்துறது அல்லது இப்படி மாத்துறது. வெர்சே ஊத்துறது, தண்ணியை ஊற்றலாம். வெர்சே இல் ப்ளூரல் என்ன மாதிரி இது கான்ஜுகேனா கிட்டத்தட்ட உங்களுக்கு இஆர்ல முடிகிற எல்லாமே ஒரே மாதிரி தான் வரும். அது ஏற்கனவே நாங்கள் படிச்சிட்டோம். லோ, லோன்னா தண்ணி. Je dash le lait, லேன்னா பால்.
பால்.
Nous dash le jus, ஜுன்னா juice. ஓகேயா? அடுத்தது குசினி, குசினி, குசினின்னா என்ன செய்யறது? குசினி பண்ணுறது, சமைக்கிறது. மாமோ ஏ முவா என்ன செய்வோம்? யோசிச்சு செய்வோம். Les enfants dash Vani ஏஜியா டேஸ். ரெண்டு பேருமே கேர்ள்ஸ் என்றபடியா எல் தான் ப்ளூரல்ல வரும். அடுத்தது மெலாஞ்சே, மெலாஞ்சேனா மிக்ஸ் பண்ணுறது, மிக்ஸ்ட், எல்லா சாமானையும் போட்டு மிக்ஸ் பண்ணுறது, அதுதான் மெலாஞ்சே.
மிக்க.
இல் டேஸ் லா பத், பத்துன்னா நூடில்ஸ்.
Elles plural dash la pâte. On dash la pâte. கணக்க வேர்ப் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் தான் கான்ஜுகேஷன் வருது. ஒன்று mélanger, cuisiner, cuisiner, verser, couper. சரியா? இவ்வளோ தான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா எக்ஸசைஸ். இது நீங்கள் செய்து பழகுங்க. சரி, இவ்வளோ கேள்விகளுக்கும் உங்கள் எல்லோரிடம் இந்த பதில்களை எதிர்பார்த்தபடி மீண்டும் நாளை மிச்ச பொக்காபுலரோட வருகின்றேன். அதுவரை சூஸ் பொன். நன்றி, வணக்கம் மெஸ்ஸி.
மெஸ்ஸி, நன்றி, வணக்கம்.
பாமுக உறவுகளுக்கு பத்மலோஜினியின் பண்பான வணக்கம்.
வாருங்கள். அவர் கேட்ட கேள்வியில் பதில் சொல்லுங்கோ.
பன்மொழி கற்போம் பகுதி 716.
லே என்றா பால், லே கேட்டிருந்தவர்.
பால். ஆம் ஆம் ஆம்.
ஆமாம்.
ஷே என்றா அன்பே, அன்பு,
அன்பே அருகிலே.
அன்பே.
என் அன்பே.
மற்றது பெட்டி பையுனே கொண்டு வருமா காலை உணவுக்கு?
ஆ, பெட்டியுனி.
பெட்டியுனே.
அது கொஞ்சம் பெரிய லோங் வேர்டா போச்சு.
ஓ, காலை
ஆமா, அது நான்
வணக்கம் Vaani NadaMohan.
உணவு.
எனக்கு போன முறை நான் வந்து பதில் சொன்னான், என்ற பேர் சொல்ல இல்லை.
சரி, அவர் கேட்பார், சொல்லுவார் நாளைக்கு.
ஆமா.
நானும் இதுதான் பெட்டி காலை உணவு. லேண்டா பால், சேண்டா அன்பே.
பெட்டியுனி
ஷேர்.
சேரோ சே என்று போட்டு வச்சுக்கிறேன்.
அன்பே. சேண்டா அன்பே.
CHE மேல ஒரு அக்சன் போடணும்.
அச்சன் இஆர்இ.
ஷேர் ஷேர் ஷெரி ஷேர்ன்னு சொல்லுவாங்க.
ஓ, ஷேண்டா அன்பே, லே என்றால் பால், மற்றது பெட்டியுனே என்றால் காலை உணவு.
பால், லே என்றா பால், பிதிதி ஷெர்னி காலை உணவு.
ஓ ஓ
பித்தி ஷெர்னி, பித்திதி ஷெர்னின்னு சொல்வார்கள். பித்தி என்றா சிறிது, சுர்ணிண்டா அந்த காலமே காலையில காலையை குடிக்கிறதா சூர்ணி.
ஓ
பித்தி சுர்ணிண்டா காலை நேர உணவு.
பிட்டி சுனே என்று சொல்றதா?
பெட்டியுனி பெட்டியுனி
பித்திது ஷுர்ணி, பித்திது ஷுர்ணி,
ஓ, பிட்டி யூசுனே
பெட்டியுனி.
பித்திது.
என்றா காலை உணவு, லே என்றா பால், சே என்றா அன்பே.
ஷேர் ஷேர்ன்னு சொல்லுவாங்க. ஷேர்
நான் பச்சை தமிழ் ஆந்தன்.
சேரண்டா சேரண்டா சேரண்டா.
மாஷேர், மாஷேர்ன்னு சொல்லுவாங்க. பெண் மாஷேர்டா என்னுடைய அன்பே. பெண்களை பார்த்து சொல்லுவாங்க மாஷேர்ன்ட்டு. மோஷேரி மோஷேர்ன்னு சொல்லுவாங்க. அது ஆண்களை பார்த்து மோஷேர்ன்னு சொல்லுவார்கள். அது ஈ வராது, அதுக்கு CHER மட்டும் முடிஞ்சிடும். ஆண்பாலை குறிக்கும் போது. பெண்பாலை குறிக்கிறது தான் ஷேர். அது நீங்கள் இல்லைன்னு வந்திருக்கலாம். அப்ப ஷேருண்டா அது மம்மா மம்மா வந்து அதுவும் பெண்ணை தான் குறிக்குது. அதனால பக்கத்துல என்ன எழுதியிருந்தான்னு எனக்கு தெரியல.
அம்மா என்று சொல்லி இருந்தா, அம்மா அம்மா என்று சொல்லி.
சேண்டா சே.
ஷேரண்டா அன்பே,
ஓ
அன்பே என்று.
அன்பே. பெண்பாலை குறித்த
இல்ல,
சேண்டா அன்பே.
பெண்பால் அன்பே, அன்பே தான் அவர் கேட்டிருக்கா.
அன்பே.
கடைசியில ஈ வரணும் அதுக்கு அதை மறந்துடாதீங்க. ஆண்பாலை குறிச்சா அந்த ஈ வராது, பெண்பாலை குறிச்சா ஈ வரும். ஷேர் ஷேர்.
மாண்டா என்னல்ல என்னுடைய அது மட்டும் இல்லையா?
எனது மாமேரண்டா எனது எனது.
நன்றி நன்றி.
நீ, ஷூண்டா நீ, தொன்னண்டா அவனுடையது, தொன் தோண்டா அவனுடையது, கஃபேண்டா கஃபே, தேண்டா தே, மற்றது
கஃபேண்டா கோப்பியா?
கஃபேண்டா கோபி.
ஓ.
குய் குய் என்றா ஆம் என்ன?
ஆ?
குய் என்றா ஆம்.
ஓ, வி என்றா ஓ ஓ We we.
உய் உய்.
We.
OUY we.
ம். உய்.
பன்மொழி ஏற்பவும் 717வது பத்மலோஜனிக்கு வாழ்த்துக்களை குறிக்கொண்டு உசையண்டா காலை வணக்கம், சேயாண்டா அன்பே, லேயண்டா பால். மற்றவர்களை நாங்கள் எழுதி மிச்சத்தை செய்து அதில் பதிஞ்சு விடுவோம்.
ஷேர்ண்டா. சரி, நன்றி நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது. ஆமாம், நீங்கள் கேட்கலையா அட்சயா?
எனக்கு அந்த வார்த்தைகள் சரியாக விளங்கவில்லை, அதனால்தான்.
நீங்கள் படிக்கிறீங்களா? இல்லை, நீங்கள் வாரது இல்லையா? தானே
நான் வர்றேன். நான்
பன்மொழி நீங்கள் படிக்கிறீங்களா?
இல்ல.
அப்போ ஏன் வார்த்தைகள் இப்போ வார்த்தைகள் இப்போ வார்த்தைகள்
புதன்கிழமையில வாரது இல்லை என்ன? புதன்கிழமையில வாரதா நீங்க?
புதன்கிழமையில வாரேன் நான்.
அப்போ ஏன் விலை இல்லை?
வாரது.
வார்த்தைகள் ஏன் விலை இல்லை? எங்களுக்குன்னு படிக்கிறது பழகுற எங்களுக்கே விழுகுது, உங்களுக்கே விலை இல்லை.
எனக்கு அந்த வார்த்தைகள் எப்படி எழுதுறதுன்னு தெரியாது.
இல்லை இல்லை, எழுதுற இல்லை, அவர் கேட்டவர் அந்த சொற்களை படிப்பிச்சு போட்டு கேட்டவர். லேண்டா என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
எனக்கு தெரியாது.
ஆ, லேண்டா பால்.
Milk milk.
லேயண்டா முட்டை இடுகிறான்னு சொல்லி இங்கிலீஷ்ல லேயண்டா முட்டை.
அது அது இங்கிலீஷில் முட்டையாடை ஆக்குறது லே அவுட்.
முட்டை.
சரியா, நன்றி நன்றி வணக்கம். இப்போ நீங்கள் இதுக்கு அறிவு களஞ்சியத்துக்கு தான் ஜாயின் பண்ண போகிறீங்களா வெல்வதையார் பக்கம்?
ஓ, நான் ஜாயின் பண்ணிட்டேன்.
சரி, நன்றி நன்றி வணக்கம். பத்மலோஜன் உங்களுக்கு நன்றி.